நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் இது உதயமாகி வருது, நமது ராகம் இணைய இது அடிமையான மனம். நீதானே நாள்தோறும்
நான் பாட காரணம்
நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும்
உன்னாடும் தோரணம்.
ஊற்று போலவே பாட்டு வந்தது உன்னை கண்டதாலே, பாவி நெஞ்சையே பாட வைத்ததே அன்பு கொண்டதாலே. உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்த கண்ட கண்ணில், நன்றி சொல்லி என்னை சேர்க்கிறேன் இன்று உந்தன் கையில். எந்த நாவல் தீருமோ உந்த பாத பூஜையில், எந்த ஜீவன் தீருமோ உந்த நாத வேள்வியில். என்னும் நீ வண்ணம் நீ இங்கு நீ என்று நீ போலே உந்தன் பேர் போதும் உள்ளந்தான்.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்
நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும்
தோரணம்.
நாடு வெள்ளமும் கீத வெள்ளமும் வாரி தந்த தேவி, வாடும் என்னையே வாழ வைக்கவும் வாசல் வந்த தேவி. இனி தன்னையே கையில் ஏற்றிடும் ஞானவல்லியே, வெள்ளை தாமரை பூவில் ஏறி ஆடும் செல்வி. உந்தன் வாசல் மேடையில் நின்று ஆடும் தேவியே, எந்த நாளும் மேன்மையில் என்னை ஏற்றும் ஏந்தையே. அன்னை நீ அல்லவா இன்னும் நான் சொல்லவா, நீதான் தெய்வம் நீதான் செல்வம் கீதம் சங்கீதம் நீதான்.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்
நீ எந்த நெஞ்சோடு நின்றாய்,
நின்றாடும் தோரணம்
நீ இன்றி நான் பாட வேறேது உறவு ராகம் இது, இது உதயமாகி வருது, நமது ராகம் இது, இது அடிமையான மனதும்.
கீர்த்தனம்.
நீதானே நாள்தோறும்
பாட காரணம்.
நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோறும். நான் வந்துட்டேன் காவலுக்குன்னு வீரத்தேவன் வரணும்.
ஆமா,
உங்க மாமா வராரா?
நான் ஒருத்தர் லவ் பண்றேன்ல, அவர் தான் வர்றாரு.
மாமாவா?
எங்க அண்ணன்
அவர் வர்றாரு, தோழி வர்றா, எல்லாம் ஆமாங்க, இன்னொரு தோழி காவலுக்காக வர்றா. எல்லாம் சேர்ந்து காவலுக்கு போறதுக்கு மேல அவர் வருவார்.
ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண்முழிச்சேன்.
ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண்முழிச்சேன், ராப்பகலா கண்முழிச்சேன், ராணி உன்னை கைப்பிடிச்சேன், ராப்பகலா கண்முழிச்சேன், ராணி உன்னை கைப்பிடி. ஏ ராசாத்தி
ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண்முழிச்சேன்.
மஞ்ச சேவந்தி பூவா மன்னார் கூடையில் புத்தவமா,
மஞ்ச செவந்தி பூவா மன்னார் குடியில் புத்த பூவா,
மன்னார் குடிக்கு போய் வந்தேன் மதுரை பொடிக்கு மன்னார் குடிக்கு போய் மசாலா பொடி வாங்கி வந்தேன்.
மரிக்கோடு மன்னார் குடிக்கு போய் வந்து
ஏ ராசாத்தி சித்திர மாசத்துல திருவாரூர் தேரோட்டம்,
சித்திர மாசத்துல திருவாரூர் தேரோட்டம்,
திருவாரூர் தேரோட்டம், தேவி உண்மையில் கண்ணோட்டம், திருவாரூர்.
வாரூர் தேரோட்டம், தேவி உண்மை கண்ணோட்டம்.
ஏ ராசாத்தி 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 ராசாத்தி.
எத்தனை ராசாத்தி தான் இருக்கு? எத்தனை ராசாத்தி தான்?
நிறுத்துங்கடா, என்ன படிச்சாலும் நொட்டு நொட்டு போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க. இருந்த கூட்டத்தை விரட்டி விட்டது யாரு? எதுவும் பிரச்சனையா?
இல்லண்ணே.
பொம்பளையாள் ஊரா உட்காந்துருக்கீங்களே, உள்ளூரா வெளியூராத்தா? உள்ளூரா? அப்ப நீங்க மதியம் 2 மணிக்கு போனா போதும், அது வரைக்கும் வெயிலே கிடக்க கிடையாது. தம்பி, இப்பதான் கதையை ஆரம்பிக்கிறேன்.
அண்ணே. ஆமாண்ணே.
இந்த உலகத்துல எங்க அப்பா மாதிரி யாருமே கிடையாது.
ஏண்ணே
உடம்பு பூரா சிறங்கு.
சொல்லு முண்டே சொல்லு, அப்பா தானே சொல்லு.
எங்க அப்பா பேரை காட்டாலே அண்டமே கட்டு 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 கட்டு.
எங்க எனக்கு எதுவுமே கடுக்கவே இல்லை, நல்லா தான் உட்காந்துருக்கேன்.
நக்கல் பண்ணாதான் அரைஞ்சு விடுவேன். எங்க அப்பா எவ்வளவு யாரு தெரியுமா? எங்க அப்பா பாதையில நடந்து வந்தாருன்னா பூரா பேரும் செருப்பு கழட்டுவாங்க.
ஏன் விட்டுக்கிட்டு எரியவா அப்ப மேல?
மரியாதை ப்ரோ. குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்க அப்பா நம்பிராஜன். கட்டு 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 கட்டு.
அவ்வளவுதானா? தலைவர் தானே, அதுக்கு என்ன இப்ப?
என்னடா ரொம்ப சலிப்பா சொல்ற?
அவ்வளவுதானே, தலைவர் தானே, இப்ப என்ன?
ஆனா இந்த உலகத்திலேயே பல கோடிக்கு அதிபர் மையம் யாருன்னா நான் தான்.
என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர? அதிபர்னா வீட்டுல இருக்க வேண்டியதாடா
நீ மரியாதையா இந்த பெட்டியை தூக்கிட்டு ஊருக்கு போறியா அலையவா? பெரிய கோடீஸ்வரர் மயந்து என்ன மதத்துக்கு நாடகத்துக்கு வரையற? ஆனா எங்க ஆத்தா
சொல்றான் கோத்தா.
வெட்டிக்காரன் மெட்ராஸா இருப்பேன் போல. நோ, மெட்ராஸ்ல எந்த வைக்கிற?
ஆமா, மெட்ராஸ்ல கள்ளப்பருப்பு வித்தேன்.
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல ப்ரோ.
என்னன்னு எப்படி சொல்லிவிட்ட?
ஹிந்தியில சொல்ல தெரியாம தான் தமிழ்ல சொல்லிவிட்டேன். ஆனா எங்க அப்பா ஒரு அழகு தேவதையை எனக்காக பார்த்திருக்காங்க.
ஆஹா, நம்பிராஜன் செஞ்ச உருப்படியான விஷயம் அது ஒண்ணுதானே.
அது பேர் என்னன்னு கேட்டேன், சூப்பு.
என்னடா அண்ணி பேரு சூப்புன்னு இருக்கு, வித்தியாசமா இருக்கேன்னு.
அவங்க குடும்பத்துல இருந்து சூப்பு கடை ஓட்டிருக்காங்க.
சரிண்ணே,
சூப்பு குடிக்கும் போது ஆத்தாவுக்கு வயிற்று வலி வந்துச்சு. அப்ப பிறந்தவ சூப்பு.
சூப்பு. ஆஹா, சூப்பு. அண்ணிய கூப்பிட்டு பார்த்தேன் பேரு.
அடே, என் பொண்டாட்டி வரணும், அவளுக்கு எனக்கு பிறக்கிற பிள்ளைக்கு நான் ஓம் பேர் தான்டா வைப்பேன்.
அண்ணே கண்டிப்பா
ஏன்னா உன்னைய மாதிரி ஒரு மானங்கட்ட வய எவனுமே இல்லை. என்ன பேசினாலும் என் பிள்ளை உன்னைய மாதிரி தாங்கிக்கிறீங்க. தம்பி, அண்ணனுக்கு தலை பிள்ளை வர வச்சு அலறு கோயில தான் மொட்டை எடுப்பேன்.
அண்ணே.
கருப்புசாமி சன்னதியில 3 கடை வெட்டணும்னு இருந்தேன்.
சரிண்ணே.
2 கடை வாங்க காசு இருக்கு, ஒத்த கடாய்க்கு பதிலா நீ புரிஞ்சுக்க,
அது
உன்னைய போட்டு தள்ளிடுறேன். தம்பி, கல்யாண வேலையில நீ பாத்துக்க, அண்ணன் பிஸியா இருப்பேன்.
அண்ணே எல்லா வேலையும் நான் பாத்துக்கிறேன். எச்சியல இருக்கிறவங்க கூட நான் சொல்லுங்கண்ணே.
ஆனா ஒரு விஷயம் உனக்கு தெரியாதா? உங்க அண்ணி சூப்பை நான் பார்த்ததே இல்லை,
என்னண்ணே இவ்வளவு தூரம் சொல்றீங்க, சூப்பர் அண்ணிய பாத்தலன்னு சொல்றீங்க.
பார்க்கவே இல்லை. கூப்பிடவா?
கூப்பிடுங்கண்ணே, கூப்பிடுங்கண்ணே, அண்ணிய கூப்பிடுங்க.
சோப்பு. என் பொண்டாட்டியை பார்த்து ஊர் ஜனமே கண்ணு வைக்கும், அவ்வளவு அழகு.
ஆமாண்ணே, அண்ணி அப்புட்டு அழகா இருப்பாங்க போல.
ஆமா, என் பொண்டாட்டியை பார்த்துக்கிட்டே 3 ஜோடி சோறு தின்பேன் நான்.
அண்ணே அப்புறம் நானும் டெய்லி சோத்துக்கு வந்துடுறேனே வீட்டுக்கு.
சாதகம் பார்த்தேன்டா, எனக்கு அவளுக்கு ரெட்டை பிள்ளைதான் முதல் தலை பிரசவம்.
ஆத்தி அண்ணே, உங்களுக்கு குழந்தை பிறந்துச்சுட்டா?
ஏன் சிரிக்கிறா ஊரே?
அண்ணே அண்ணி வந்துட்டாங்க அண்ணே,
என் அழகு தேவதை வந்துட்டாளா?
வந்துட்டாங்க. ஐயோ
கருப்பா, உன்னை ஆலயத்துல வேண்டதுக்கு மீன் போலடா,
ஐயோ, அண்ணனுக்கு லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிருச்சே.
போடா. அடாடா, ஏ சூப்பு இருடி. ஏ கண்டே கண்டே, ஏ பப்ளிக்ல போய்கிட்டு இதே உன்ட்ட உள்ள கெட்ட பழக்கம். இரு, பஸ் நைட்டுக்கு பாத்துக்கிறோம். ஏனே நீ போய் ஓரமா சூம்பு. ஏன்ட்ட பேசலாமா? நான் கிருசு கட்டவேன்னு தெரியாது. என்னடா நீ இருடா,
சூப்பர் அண்ணே, அவன் அழுதுருவா போறானே,
இது யாருடா? இவன் யாருடா?
அழுதுருவா.
என்னடா உனக்குற சூப்பு அண்ணியா? நீ பருத்த புழு புழுன்னு எழுதுற. அவன் பாரு, அவன் கிளம்பிட்டான். சூப்ப பாருங்க அண்ணே, பாருண்ணே அண்ணே அண்ணே, அவன் கிளப்பிட்டானே போர் வரும்.
ஐயோ ஐயோ, நீங்க கட்டி ஆத்தி
சூப்பு ஹோட்டல் தமிழ்நாடே தப்பு பண்ணிச்சடா. எந்த காற்று வீச்சமடுத்த முண்டைனே தெரியல.
அண்ணே சூப்பர், நீ அழகா இருக்காங்க அண்ணே.
அண்ணி இல்லடா, சித்திடா. சித்தி
ஆத்தி
சித்தி, எங்க அப்பாவை காலி பண்ணிருக்க சித்தி.
என்ன மச்சான் அப்படி சொல்ற?
எவன் கூடிய கிடக்கு இத்தனை மட்டும் வச்சு வந்திருக்க. ஐயா, இங்க இருக்க ஆம்பளைகளுக்கெல்லாம் 12 நாளைக்கு பொம்பளை நினைப்பே வராதியா. இது முகத்துல முழிச்சிட்டு போகையா. அம்மா பக்கத்துல வர்ற ஓமத்துல வாட வருதடா. மணிகண்டா அண்ணே சிங்கப்பூர் போறேன், பாஸ்போர்ட் ரெடியா இருக்கு.
அண்ணே சரிங்கண்ணே.
ஐயோ, நான் விட மாட்டேன்.
செருப்பு அடிச்சு புரிய மயிர்.
எனக்கு ஒரு பதில் சொல்லாம நான் உன்னை விடவே மாட்டேன்.
ஐயோ குத்துது ஒரு மாதிரியா. மணி அண்ணே சிங்கப்பூர் போய் சம்பாதிச்சுட்டு வந்து அப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அண்ணே சரிங்கண்ணே.
சூப்பு அண்ணிய நீ பண்ணிக்கடா.
ஆத்தி எனக்கு அம்மா மாதிரிண்ணே வேணாண்ணே.
நான் சம்பாதிச்சு போறேன், நீ எங்கேயுமே போக வேணாம் மச்சான்.
ஐயோ பல்லுல இருந்து எரச அடிக்குது, தள்ளி நில்லு. போட்ட பல்லுக்கு அதுக்கு ஈ ஈன்னு சொல்லுவேன்.
அண்ணே என்னைய தூக்குல தொங்க சொல்லுங்க, தொங்குறேன்.
அம்மா மரம் ஒடிஞ்சு போகும், தொங்காத.
அன்னைக்கெல்லாம் மறிக்குழுந்து வாசம் உன் மேல கப்பு கப்புன்னு வருதுங்க.
போட்டுக்கிட்டு போட்டு அரைக்கிற பிங்கான வச்சு அன்னைக்கு கிழிச்சு விட்டு விட்டா. அதுல இந்த வாரு ஊதி வாட ஆக்காத, அடிச்சு போடா. நீ வா. அது காலை பாருங்கய்யா, வலச காலு இப்படி கெத்துது.
சூப்பு
இது வேற ஏன் போடுறானே. அண்ணே அம்மா உனக்கு மனசாட்சி இல்லம்மா, உனக்கு புருஷே கிடைக்கலன்னா கிடமாட்டா தவுமா, என்னைய விட்டுருமா.
ஆனா அன்னைக்கு உன் காலில் வந்து கும்பிட்டு விழுந்தேன். அன்னைக்கு மட்டும் காலில் கும்பிட்டு விழுந்து வேணாம் வேணாம்னு சொல்ல விட்டையா இல்லையா?
உன்னைய விட்டியாவா? மணிகண்டா பிரஷர் மாத்திரை வச்சிருக்கியாடா?
அண்ணே இந்த இருக்கிற எடுத்துறேன்.
எனக்கு பரபரன்னு இருக்கிற 108க்கு போனாரா. அம்மா தெரியாம சம்பவம் நடந்து போச்சு, அதுக்கு எவ்வளவு சேதார கூலியர் கேளு தரேன்.
வளர்ற பிள்ளைக்கு யார் பதில் சொல்றது? 4 மாசம் முழுகாம இருக்கேன்.
உனக்கு பிறந்தாலும் வெள்ளாட்டம் முழுக்க சைஸ் தானே இருக்கா.
ஓ my God.
இவன் வேற அதிர்ச்சி ஆகிறேன், நான் வேற அதிர்ச்சி ஆகிறேன். வா, அதை கலைச்சிரு சூப்பு. ஏதோ போதையில தப்பு நடந்து போச்சு, நீ சினை ஆயிட்டியா, பிரச்சனை ஆயிடுச்சு. அது தோடையும் அது முகரையும் பாரு. அம்மா தாய்மார்களே, அது மூஞ்சிய பாருங்கம்மா, நல்ல வாம்பு விட்டு போட்டது மாதிரி.
சூப்பு
சோப்பு நல்லா புரிஞ்சுக்கணும்.
சூப்பு.
அரே சும்மா எனக்கு படபடன்னு இருக்கு. இங்க வந்து நின்று வர்றான் அவன் முகத்தையும் பார்க்கும்போது.
சோப்பு, எனக்கு புரட்டாசியில கல்யாணம் ஆக போகுது.
கல்யாணம் ஆக போதா?
அது புரட்டாசியில.
புரட்டாசில போய் யாராவது தனியா கொடுத்த தான் கல்யாணம் பண்ணுவேன்.
உன் சனியை நீ தான் புடிச்சிட்டே இல்லை, அப்புறம் வச்சான். என் பொண்டாட்டி வருங்கால பொண்டாட்டிய பாக்குறியா?
அப்புறம் நான் எங்க போறது மச்சான்?
உன் பேரு சூப்பு, அவ பேரு கேப்பு.
கேப்பானே.
கேப்பு அண்ணே.
என்ன பண்றீங்க மாமா இங்க?
நான் சொன்னேன்ல 2012 ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னு.
ஆமா,
அந்த விபத்துக்கு காரணமே இந்த கண்டங்கருவ பாம்பு. அது கண்ணை பாருங்க, ஒரு கண்ண
அந்த ஆக்சிடென்ட்ல பாம்பு சாகல. ஏன் மாமா இவட்ட உங்களுக்கு என்ன பேச்சு வருகிறது? ஏய் என்ன பண்றீங்க?
இங்கெல்லாம் புருஷன் கடைக்கெல்லாம் போய் பணம் மரம் தட்டணும்.
ஏய் உனக்கு ஆம்பளை எங்க ஊர்ல போடியான்னு ஏன் புருஷன் முடிச்சுட்டு இருக்க நீ?
ஏன் மாமன் நீ நீ எங்க இருந்து எங்க
ஏன் புருஷன்டி? ஏன் எங்க வந்துருந்த நீ? பொம்பளை முகரைய பாருண்டி, வீட்டுல வேற ஆள் அடிக்கிற ஊருக்குள்ள என் புருஷன் தான் உனக்கு
மான நிக்கியம் சூப்பு.
குடிச்சுக்கிட்டு நத்து நத்துன்னு தேங்காய் தள்ள தட்ட ஒட்ட புடிச்சு
இழுத்து வந்து நறுக்கி புள்ளான ஒத்துக்க வந்து தேய்ச்சி தேய்ச்சி ஒரே ஐயா பொம்பளை ஊரா கிடத்தவள மூணு மாசம் உண்ட பத்தாத படுத்தவளே
சூப்பு.
சூப்பாபுரம். இதைத்தான் எதிர்பார்த்த பெட்டி மிஸ்டர் மணிகண்டன். ஆசை தீர்ந்து விட்டதா?
நம்பிராஜன் குடும்பம் அப்படி நடுத்தருவுல சீரழியுது.
ஏங்க ஏங்க நான் இவ்வளவு அழகா இருக்கும்போது அந்த பொம்பளை உங்களுக்கு தேவையா உங்களுக்கு?
போதையில
செத்த எலும்பு கூட மாதிரி இருக்கா? அவ்வளவு உடையாண்டி சொல்லு.
யார் யார்
ஏன் நீ அழகா? ஐயோ இப்படித்தான் கவுத்துட்டா இருந்தாரு. இந்த அளவுக்கு வீக் அதுல.
சூப்பு.
ஏங்க
இல்ல என் கால்ல ஒருத்தலா, இல்ல என் கையில ஒருத்தலா,
உனக்கு வேற எதுலயும் உரத்த இல்லை, எல்லாம் உடஞ்சுதான் கிடக்கு.
இல்ல என் மண்டையில ஒருத்தலா?
ஏய் தொண்டையை ஊறி நீ பொம்பளை நீ வாய் இவ்வளவு வாய் பேசுறாள், இவ்வளவு வச்சு என்னன்னு நீங்க
போதையில ஏதோ தப்பு நடந்து வச்சு
போதை நடந்தப்ப இதானா? அவர் பண்ணாரா நீங்க பண்ணீங்களா? தப்பு
சைடிஸுக்கு எதுவும் கிடைக்கல.
அதுக்காக கருவாடு நோண்டு பாத்தீங்களா?
இதை பார்த்தே வீட்டுக்குள்ள உள்பாவோட நெஞ்சு கட்டி இருந்துச்சு.
சி,
அது காலை பார்த்தோன்னே லக்காங்கோழி தான் பிரே ரைஸ் நினைச்சு லைன் பண்ணிட்டு.
சூப்பு.
ஆனா உங்க ரசனை இப்படி போயிருச்சு. எங்க இந்த சூப்பு வைக்கிறாள் அடுத்த ஊருக்கு வச்சிருங்க, அங்கே வச்சுட்டு வச்சிருங்க.
ஏமா ரூட்டு பஸ்ல என்ன டவுன் பஸ்ல ஏறுறது இல்லையா?
ஏறலாம், எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த இடம் பார்த்து ஏறணும்.
ஏழு வர அப்படியே ஒட்ட புடிச்சு நறுக்கி போட மாட்டாம.
ஏன் ஏய் இந்தாடி வாய முறி போது என் புருஷன் பேசாம என்ன நறுக்குன்ற?
யார் யார்
எப்படி நான் தான் நறுக்கேன் அவரை.
நான் உன்னை புடிச்சு
பாரு, பிடிச்ச பாரு.
கண்ணே சண்டை வேண்டாம்.
சண்டை வேணாம்.
சூப்பு.
என்னை காப்பாத்த ஒரே ஒரு ஜீவன் தான் உள்ள கிடக்கு.
எது கடக்கா?
தங்கச்சி, தங்கச்சி, என்னை காப்பாத்த ஓடி ஓடி வர வேண்டும்.
அம்மா என்ன இருந்தாலும் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி ஆயிட்டோம்.
ஏய், நீ ஆம்பளைன்றதை மறந்து அப்படியே லைன் பண்ணுவியே.
யாரு கொடுமை? அம்மா
சூப்பு. அடே, அது என் தங்கச்சி தான். மானக்கட்டவளே.
இந்த வியாதியை பரப்பிடுது யாரு? அதோட பாடும் அன்னமே ஒயிலே வாழ வாழ குருத்தேமா தானே
அலோலம் பாடும் அன்னமே மகிழே. முத்தமத்தா பச்சரிசி வச்சது போல பல்வரிசை
வச்சப்பட்டா வெண்ணரசி சொட்டது
சொன்னது ஏண்டி மனசு தமக பாட்டு படிச்சே என் ராசா கொம்பொண்ணு பூத்து குலுங்குது ரோசா. கொம்பொண்ணு பூத்து குலுங்குது ரோசா. பாட்டு குயிலே விளையாடு மயிலே எடை எடுத்து
பாட்டு பாடும் ஒயிலே
விட்டகொரே தொட்டகொரே உனக்கு
அதோட பாடும் அன்னமே ஒயிலே
உனக்கு நீ கனிமனோ ஓடிது பாரு ரசமெங்கோ
உங்களைத்தான் கண்டுபிட்டா நெஞ்சுக்குள் ஏனோ பாசமும்.
புரண்ட உலகம் என்ன இப்போது,
நான் ஒன்ன சேர்ந்தா போதுங்க போது,
புரண்ட உலகம் என்ன இப்போது.
நான் ஒன்ன சேர்ந்தா போதுங்க போது.
பாட்டு குயிலே
விளையாடும் மயிலே பாட்டு பாடும் கோயிலே
எடுத்து பொன்னை கண்டி
விடாம சொல்லி வச்சே.
அலோலம் பாடும் அன்னமே வகிலே மாமன் தானே.
சாமி.
என்ன சாமியார் அப்பதான்?
ஒழுங்கா நெல்லுவே. என்ன மோத்தாவோட சாமி வருது?
ஆட மூடுங்க மாமா, கதவை மூடுங்க மாமா, எல்லாம் பாக்குறாங்க.
வந்தது யாருதா? வந்தது கருப்பனா ஆத்தாவா?
உன் கூட தானே வந்தேன்.
மாமா சாமி இல்லையா?
அது சாமி இல்ல சாமி.
அண்ணா வணக்கம்ண்ணா. நல்லா இருக்கும், நல்லா இருக்கீங்களாண்ணா?
நல்லா நல்லா இருக்கத்தா.
அப்பா சொன்னாரு காவலுக்கு போகணும், காட்டுக்கு போகணும், அண்ணன் எல்லாம் சேர்ந்து போங்க அப்படின்னு அப்பா சொன்னாரு. இங்க ரெண்டு பேரும் என்னமோ பண்ணிட்டு இருக்கீங்களே, வேற ஏதோ சத்தம்லாம் கேக்குது, என்னண்ணே?
பண்றாங்கம்மா.
அண்ணா இருமா, என்னண்ணே பிரச்சனை? அண்ணா ஏதாவது பிரச்சனையா?
உன்னை
அண்ணே எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னது அண்ணே?
அண்ணே எனக்கு ஒரு சந்தேகம்ண்ணே. அன்னைக்கு தொப்புலே இல்லைண்ணே.
ஏதோ பார்த்திருக்கேன் பாரு இந்த லாகுட மாட்டேன். நான் அப்பதான் ஸ்கேன் எடுத்திருக்கேன், நாளைக்கு பார்த்துட்டு சொல்றேன்ப்பா.
உகரைய பருமோர் ஏதோ போய் பார்த்திருக்க.
அதான்
அண்ணா ஏதாவது பிரச்சனைனே? இல்ல வேற ஏதோ சத்தம்லாம் நிறைய சத்தம் கேக்குதுன்னு கேட்டுக்கிட்டு தான் வந்தேன்.
நிறையவா?
என்னண்ணே என்ன என்னண்ணே என்ன என்ன முகம் ஏன் அப்படி சோர்வா இருக்கு?
உனக்கு மருமையும் பிறக்க போறேன்.
என்னது மருமகன்? ஏமா நீ மாசமா இருக்கியாடி?
நான் இல்லம்மா,
ஏ நீ ஒரு ஆள் தான் எங்க அண்ணனுக்காக நாங்க பார்த்த பொண்ணு, அதுக்காக கூடவே நான் கூட்டிக்கிட்டு திரிறேன் அப்படின்னு போது என்னண்ணே பிரச்சனை?
அவதான்
வேற என்னண்ணே? என்ன நான்
நாத்துனா
நாத்துதான் ஏற்றான்.
ஏ சிப்ப இவனே இது ஏதோ புதுசு புதுசா ஆளை கூட என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்குது புள்ள.
ஏ வாயில
நாத்துதான்
யாரு?
அடி.
ஏ
நான் அப்புறம் அனுமார மாதிரி அடிச்சு விழுங்க வச்சு.
யார் வாயில அடிக்க சொன்ன? எரும மாடு.
இதே உன் நாத்தனா.
யாரு நாத்தனா?
நான் தான்
ஏய் பாம்பு பல்லு விஷம்.
குத்தி விடாத நீ. அண்ணே எப்படி நான் நாத்தனாது?
தெரியாம நடந்துச்சாமா?
எப்படின்னு கேக்குறீங்களா?
நான் தான் நான் நாத்தனா. எங்க அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணா நான் தான் நாத்தனா.
எனக்கு தான் நீங்க நாத்தனா.
எப்படி நாத்தனா?
இவர் ஏத்துனா நீங்க நாத்தனா.
ஏய் ஏற முடியாத
எப்படி இது? எப்படி ஆச்சு? என்ன நடந்துச்சு?
தட்டு வண்டியில ஏத்துனா நீ நாத்தனா கல்யாணத்துக்கு சொல்ற.
சரி எப்படி அவங்க மாசமா இருக்காங்களா? எப்படின்னு என்ன
தெரியாம நடந்துச்சு, தெரியாம நடந்துச்சு. எட்டுக்குள்ள
என்ன நடந்துச்சு?
அம்மா அண்ணன் போதையில இருந்தேன்.
சொல்லு.
போதையில இருந்தா
போதையில செஞ்சு தப்புதான்.
போதையில போந்து தள்ளிட்டாரு.
அண்ணே அன்னைக்கு கோபம் வருதுண்ணே.
இவளை கட்டிக்கிட்டா உன் பொழந்து போயிரும் போ.
கடவுளே, என்ன நடந்துச்சு?
சொன்னால
ஆனா குறும்பு
அதுதான்
ஐயோ அண்ணா, மாசமா இருக்கிற பிள்ளை எப்படி எல்லாம் பிடிச்சு தள்ளி விடாத பாவனே. அந்த அந்த பிள்ளைக்கு குழந்தை பிறந்த இருப்பா, அந்த பிள்ளைக்கு குழந்தை பிறந்தா எப்படின்னு இருக்கும்?
வள்ளியம்மா
முதல் நான் இருப்பேன். வாரு, நான் லண்டன் போயிருவேன்.
ஏன் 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 எதுக்கு?
ஏய் உன் முட்டை பாருங்க.
வள்ளியம்மா வள்ளியம்மா வளகாப்பு வைக்க போறான்னு கேளுங்க.
அங்க பாரு, உன் முன்னாடி படிக்கார பாக்குது.
உன் ஈரல ஓடுறாங்க.
வளைகாப்பா அண்ணா, வளைகாப்பு போட்டுருமா?
தாத்தா
அண்ணா வளையெல்லாம் வாங்கிட்டு வர சொல்றேனே.
நீ என்னைய சொல்றிய, இந்த பிள்ளை வரந்தா நீ எப்படி இருப்பேன்னு என்னைய சொல்றீல.
ஆமாண்ணே.
முத பிரசவம் பார்க்கிற டாக்டர் நிலைமையை யோசிச்சு பாரு.
ஏன் அது பொம்பளை பிள்ளை தானே?
கத்தி எடுத்துட்டு போய் அவன் கழுத்தி எடுத்து டாக்டர் எடுத்து போவேன்.
அண்ணே பிரசவம் பார்க்கும் போது நீ அண்ணி தலையை பிடின காலை பிடிக்கிறேன்னு.
ஏன் அப்படி சொல்றீங்க? நீ சும்மா இரு, எதையும் நீ பிடிக்க வேண்டாம். ஐயோ ஐயோ
மச்சான் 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 மச்சான்
என்ன நடக்குதுங்க?
மச்சான்
அண்ணே
மச்சான் மச்சான் சும்மாரி.
மச்சான், ஒண்ணுக்கு வருது ஒத்தையில பயமா இருக்கு போல, என் கூட அனுப்புவேன்.
நீ மாசமாயிருவ.
உங்கள் நம்பி எங்கேயும் வரமாட்டேன்.
வேணாம் தங்கச்சி, பழைய வந்துருச்சு.
அண்ணா பறவையெல்லாம் வந்துட்டே இருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, என்ன இருந்தாலும் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் நான் தான் பண்ணி வைக்கணும். மாசமா இருக்காங்க, மாசமான பிள்ளையெல்லாம் பயபத்திரமா வச்சுக்கணும். அவங்களுக்கு குழந்தை பிறக்கும் போது அதுக்காக.
மாசம் வேணாம், பவுண்டா.
அதனால இப்ப நம்ம பறவைலாம் வருது. இந்த பிள்ளைய பத்திரமா பாத்துக்கணும்.
ஆமா,
என்ன தடா ஆடிட்டு இருக்கு?
உள்ள என்ன ஆகுறது?
குழந்தை உள்ள உள்ளது ஆப்பாயில ஒழுகி போகும்.
என் தங்கச்சி என்னை பாத்துக்கிடுவோம்.
ஆமா தொங்கோச்சி எல்லாம் முடிஞ்ச அப்புறம் தொங்கோச்சியா?
ஏ என்ன இப்படி கட்டி பிடிக்கிற? இங்க வாங்களேன்,
நீ நாத்தனாண்ட இடம் கொடுக்காத.
ஏய் உன் பொண்டாட்டி ஒழுங்கா வச்சுக்க, அடிச்சு அடிச்சான்.
நல்லா அழகா இருக்காங்கண்ணே. அண்ணே அண்ணே அண்ணே
போன்ட்டே வந்து அச்சு முறுக்கு புளியறியான் பாரு.
அச்சு முறுக்கு முடியலடா.
புளியில புளி நொறுங்கி இருக்கும்.
ஆலலோ ஆலலோ ஆலலோ
அழலோ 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 அழலமே.
ஆனா மாசம் போனாலும் அடங்கி கிடக்க மாட்டேனே, கட்டி ஏற அந்த ஆளை பிடிச்சி விட்டு.
ஆலலோ ஆலலோ ஆலலோ
ஏன்டி கருமாத முடிஞ்சவன எங்கடி பாவாடை உள்ள கட்ட பாவாடை கட்டுறது இல்லையா? ரொம்ப உள்பாடை கட்டுறது இல்லையா? இவளை போய் நீ காலை வச்சு கன்றாவி பண்ணி வச்சிருக்க.
கொஞ்ச நேரத்துல இருளடிச்சு தாக தெரிஞ்சாலும்.
அண்ணே அண்ணி சட்டி போடலண்ணே.
டேய் நல்லா ஸ்கேன் பண்றான்டா. டேய் ஏண்டா முட்டை போண்டா.
சூப்பு.
பறவையெல்லாம் செத்து இன்னைக்கு. என்ன மாவாட்டி தெரிஞ்சு அவ பொம்பளையா என்ன முழுகா சுண்ட அலையிற ஆம்பளை எடுத்து இங்க அடி சண்டாளி செத்த நேரத்துல கருவத்தூர் ஆக தெரிஞ்சடி.
அங்கிட்டு ஆட்டுறதுக்கு ஆட்டு போட இல்ல, அங்க ஆட்டுறதுக்கு ஆட்டு போட மாட்டேங்குது. அதை இங்க வந்து ஆட்டு பண்ணுவாங்க.
நீ இடம் பார்த்து ஆட்டுறியே.
ஏய், நீ இழுத்து கீழே விழுந்திருந்தா நாடகம் நின்றுக்குமியா?
யாரு?
அடங்க மாட்டேங்குது. ஆலோலோ ஆலோலோ ஆலோலோ
இந்த பறவை விரட்டுறதுல பறவை செத்துருச்சு.
அல்ல ஏன்னு அண்ணியோட முடி கையோட கால்ட்டு வந்துருச்சு. அது என்னடா போட்டிருக்க அண்ணி?
ஒரு 150 பாவாடை எடுக்க விதியத்தை முண்டை தலாடி உரைய கட்டியிருக்காங்க.
ஐயோ ஐயோ ஊரே
நீங்க மூணாவது பரிச்சை நல்லா எழுதுவப்பா. போப்பா சிச்சுக்கு அத்தையே குடும்பம் மானம் போயிருச்சே. நான் என்ன
ஆலோலோ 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 ஆலோலமே.
ஆடலோ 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 ஆடலவே.
மாங்காவாது. டேய்
என்ன நடக்குது இங்க? மான கப்பல ஏறுது.
அவன் மாசமா இருக்கிறனால மாங்காய் உள்ள வச்சு திங்கிறான்.
மாங்கா ஓ உள்ள வச்சு திங்கிறானா?
வேற ஒண்ணு இல்லை.
எதுக்குள்ள வச்சு திங்கிறேன்? வைக்கிறதுக்கு அது என்ன இதா?
அவ எதுக்குள்ளேயே வைக்கிற பேசாம இருவேன்.
போனேன். சரி, இருந்தாலும் ஒரு படமே போகல. என்ன காரணம்?
நாம பூரா போகாது.
எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை இருக்கக்கூடாது.
யார் கடை இருந்தாலும்
மாறி கடை நிக்காது. அதுல கூட்டமான வேண்டாமா, ஆளுக்கு ஒரு பருவம் அது முருகனுக்கு பரவட்டும். வேலிமலை சார் தவ முனிவர்கள் வருவான்னு அப்பா சொன்னாரு.
இந்தா யாராவது காசு கொடுத்தாலும் வருவார்.
யார் வருவா? இது சூப்பு.
ஏ முனிவர் வருவா தான்.
அங்க பாரு, அவங்க கூப்பிடுறாங்க பாரு, சூப்பு
சூப்பு
என்ன ஒரு மாசத்துக்கு இந்த சீக்கு மனை விட்டு போகாது. பள்ளிக்கூடத்துல சொல்லி சூப்பு நீங்களும் சொல்லுங்க தா சூப்பு.
சூப்பு.
சரி, அதுல போலாமா? ஆனலாம் சோ.